ரைட் ஹேண்ட புடிச்சு கண்ணா பின்னான்னு போலீஸ திட்டிட்டு இருக்காங்க. இவரு ஊர் பிரசிடென்ட், அந்த பாக்க ஒழிச்சு வச்சவன் தான் நீயே, அப்புறம் உன்னை அரெஸ்ட் பண்ணாம என்ன செய்வாங்க? சண்முகம் சொல்றாரு, ஐயா நான் நல்லா விசாரிச்சுட்டேன், லாரிக்காரங்கிட்ட விசாரிச்சுட்டேன், இவன் தான் கூட்டிட்டு போய் எங்க வீட்டுல இடத்த காமிச்சிருக்கான் அப்படின்னு. ஐயா நான் லாரிக்காரங்கிட்ட எதுவும் சொல்லையா அப்படின்னு சொல்றாரு ரைட் ஹேண்ட். அப்போ அந்த ஐபிஎஸ் ஆபீசர் சொல்றாரு, இவனை கூட்டிட்டு போய் அடிக்கிற அடியில எல்லாம் உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ இந்த பாடியில தாங்காது ஐயா, இது பழைய காலத்து பாடி, உங்க அடியில தாங்காது ஐயா, நான் உண்மையை பூரா சொல்லிடுறேன் அப்படின்னு அந்த ஐபிஎஸ் ஆபீசர் கேக்குறாங்க. என்ன உண்மை சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் எல்லா உண்மையுமே சொல்றாரு. நான் வெறும் கையாளுதாயா, நான் செஞ்சது பூரா அந்த சவுந்தரபாண்டி ஐயாவும் முத்துப்பாண்டி ஐயாவும் தான். ஏல கான்ஸ்டபிள் எல்லாம் நோட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ஐபிஎஸ் ஆபீசர் சொல்றாரு. ஐயா எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கயா அப்படின்னு சொன்னோன்னு ரைட் ஹேண்ட் கேக்குறாங்க, எல்லாம் நடந்தது பூரா சொல்லியா? ஆனா சொல்றேன் சொல்றியா ஐயா, சவுந்தரபாண்டி ஐயாக்கு சண்முக பையல பிடிக்காது எல அப்படின்னு சொல்லும் போது பலான ஒரு கன்னத்துல விழுகுது ரைட் ஹேண்டுக்கு ஐபிஎஸ் ஆபீசர் அடிக்கிறாரு. ஐயா எதுக்கே அடிச்சுக்க இப்ப, அவர் ஊரு பிரசிடென்ட், அவரை போய் எலன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு திட்டிட்டு இருக்காரு ஐபிஎஸ் ஆபீசர். அப்ப வந்து மீசையை முறுக்கி விட்டுட்டு இருக்காரு சண்முகம். மன்னிச்சிருங்க சண்முகம் சார்வால், ஐயாக்கு சண்முக சார்வால பிடிக்காது, இவங்களை எலெக்ஷன்ல நிக்க விடாம தான் தடுக்கிறதுக்கு தான் இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டி ரெண்டு பேரும் அந்த பாக்கு வித்துதா இவங்களை அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் இவங்க பாக்கு வித்துதா சொல்லிட்டா கண்டிப்பா தேர்தல்ல நிக்கிறதுக்கு பெர்மிஷன் கிடைக்காது, அதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரியில்ல எல்லாம் சரி, பாக்கு எப்படில வாங்குனீங்க? ஐயா எனக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும் ஐயா. ஆனா ஐயா இந்த பணத்துல போன்ல அனுப்புவாங்கல்ல அது மாதிரிதான் அனுப்பிச்சாங்க. ஓ அப்படியா, ஆன்லைன் டிரான்சாக்சன் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறாரு ஐபிஎஸ் ஆபீசர். ஆமாங்க ஐயா ஆமாங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு ரைட் ஹேண்ட். அப்போ வந்து ஐபிஎஸ் ஆபீசர் சொல்றாரு, நல்லா வசமா மாட்டிக்கிட்டாங்க அவங்க அப்படிங்கிறாங்க. எப்படிங்க ஐயா சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு சண்முகம். இது ஆன்லைன் டிரான்சாக்சன்ல பணத்தை அனுப்பிச்சிருக்காங்க, அந்த ஆதாரத்தை அழிக்கவே முடியாது, அதனால நல்லா மாட்டிக்கிட்டாங்க, ஈஸியா அவங்க புடிச்சிடலாம், நானும் கூட எப்படி அவங்களுக்கு புடிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், இது ஈஸியா புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து ரைட் ஹேண்ட் சொல்றாரு, சார்வால் அவங்கதான் எல்லாம் செஞ்சாங்க சார்வால், நான் சும்மா கூட இருந்தேன் அவ்வளவுதான் அப்படிங்கிறாரு ரைட் ஹேண்ட். பாத்தீங்களா சார்வால் என்ன பண்ணி என்ன மாட்டி விட்டுட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்றாரு சண்முகம். கவலைப்படாதீங்க, அவன் மேல ஏற்கனவே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கு, இந்த கேஸ் முதல்ல முடியட்டும், அதுக்கப்புறம் நான் அவனுக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ஐபிஎஸ் ஆபீசர். அதுக்கப்புறம் கான்ஸ்டபிளை கூப்பிட்டு இவங்கிட்ட இந்த வாக்குமூலத்துல கையெழுத்த வாங்கிட்டு ஸ்டேஷனுக்குள்ள போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ சார்வால், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல சார்வால் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சண்முகம் சொல்றாங்க, இங்க பாரு ஒன்னும் தெரியாத மாதிரி சொல்லாத அப்படிங்கிறாங்க. ஐயோ உண்மைதான்யா, நான் எதுவுமே செய்யல, கூட தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றாரு ரைட் ஹேண்ட். சார்வால் நான் இதை சொன்னு மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்ன அவ்வளவுதான் போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐபிஎஸ் ஆபீசர் கால்லயே விழுந்து சார்வால் சார்வால் என்னை காப்பாத்துங்க சார்வால் அப்படின்னு சொல்லி காலை புடிச்சு கெஞ்சுறாரு ரைட் ஹேண்ட். போலீஸோட அவனுக்கு பெரிய பயங்கர கில்லாடியா, யோ கான்ஸ்டபிள் இவனை புடிச்சு முதல்ல லாக்அப்ல வைங்க அப்படின்னு சொல்லி ரைட் ஹேண்ட கூட்டிட்டு போயிடுறாங்க. ரொம்ப நன்றி சார் வால அப்படின்னு சொல்லி சண்முகம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பூரா இவங்க கிட்ட சொல்லிட்டு எப்படி அப்படின்னு கேக்குறாரு சண்முகம். டே சிக்க மாட்டாருன்னு நினைச்சேன், என் அப்பா நிஜமானே சிக்கிட்டாருடா அப்படின்னு சொல்றாங்க பரணி. ஏம்பல வலைய அவர்தான் விரிச்சாரு, கடைசியில அந்த வலையில அவரே சிக்கிக்கிட்டாரு. சிக்கினதுதான் உன் அப்பா, சிக்க வச்சது யாரு, உன் வீட்டுக்காரன்ல அப்படின்னு காலரை தூக்கி விட்டுக்கிறாரு சண்முகம். அட்ரா சக்கடா மவனே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு வைகுந்தம். இந்த great of the president of the Shanmugam இல்ல அப்படின்னு சொல்றாரு சண்முகம். சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க பரணி, போதும் உன்னோட பெருமை. இசைக்கு சொல்றாங்க, ஏங்க இவங்க போயிருக்கிறது அவரை அரெஸ்ட் பண்ணவா, வா அவங்க இங்க வர்றாங்கன்னு சொல்றீங்க இல்லன்னு அப்படின்னு சொல்லி வீரா சொல்றாங்க. அட ஆமா இல்ல, என்னுடைய அத்தையுடைய புருஷனும் என்னுடைய மாமனாரும் என் பொண்டாட்டியுடைய அப்பாவுமான மிஸ்டர் சௌந்தரபாண்டி is கம்மிங்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது சௌந்தரபாண்டியை காமிக்கிறாங்க. சௌந்தரபாண்டி அப்படியே ஆட்டாம அசையாம செம்ம காண்டில் அப்படியே பயங்கர ஷாக்ல உட்காந்துட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு பாக்கியம் சொல்றாங்க, ஏங்க நானே கடுப்புல இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது சரி நீ என்னமோ பண்ணுங்க நான் போறேன், அப்புறம் நேரம் கட்ட நேரத்துல வந்து வந்து சாப்பாட்டை போடுங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா அப்புறம் எனக்கு கோவம் வந்துரும் அப்படின்னு சொன்னதான் அந்த கனவுல வந்ததெல்லாம் அதே மாதிரி வருது. சௌந்தரபாண்டி யோசனை பண்றாரு, என்ன இது கனவுல வந்த மாதிரியே வருதே அப்படின்னு யோசனை பண்றாரு. கொஞ்ச நேரத்துல முத்துப்பாண்டி வர்றாரு. இப்படி அதிகாரிகளா கூட்டிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும் போது, என்ன நீ பாட்டுல சாப்பாட்டுக்கு எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்திருக்க, சோறு பத்தாதுல அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. அதை பார்த்தோன்னே என்னடா இது அப்படின்னு பாத்துட்டு இருக்காரு சௌந்தரபாண்டி. என்னடா இது கனவு அப்படியே ரிப்பீட் ஆகுது, ஏண்டி பாக்கியம் இது கனவா இல்ல நெசமா அப்படின்னு சொன்னோடனே பாக்கியம் சொல்றாங்க, ஏலே பாண்டி இங்க பாத்தியா இவருக்கு கோட்டி புடிச்சிருக்கு, அப்பத்துல இருந்து இது நெசமா கனவான்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. முத்துப்பாண்டி சொல்றாரு, அப்பா நம்ம வீட்டுல காப்பி சாப்பிடுறதுக்கு அதிகாரிகள் வந்திருக்காங்க, ஏப்பா இப்படி நடந்துக்கிற? யோசனை பண்றாரு சௌந்தரபாண்டி. கனவுலதான் வார்த்தைகள் சீனிகள் ஒரே மாதிரி ரிப்பீட் ஆகும்னு கேள்விப்பட்டிருக்கேன், அப்படியே இப்பவும் வார்த்தைகள் அப்படியே ரிப்பீட் ஆகுது, இது கனவா நெசமா? இல்ல பாக்கியம் கொஞ்சம் கிட்டவா, என்னங்க அப்படின்னு சலிச்சுக்கிட்டு வர்றாங்க பாக்கியம். உன் கையால எனக்கு ஒரு அரை குடு பாப்போம் அப்படின்னு அடி ஆத்தி, எங்க நெசமே உங்களுக்கு கோட்டி புடிச்சிருக்குது போல இருக்குது. இங்க வாரு பாக்கியம், நீ என்ன அறையிலேன்னு வச்சுக்கோ, நான் உன்ன அரைஞ்சிருவேன், நீ என்ன அரையிற அறையில உன் கையே வலிக்கணும். எங்க நெசமாதான் சொல்றீங்களா, அட்ட அரைங்கிறன்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கிற வெஞ்சன்ஸ் எல்லாம் வச்சுட்டு பல கன்னத்துல விடுறாங்க பாக்கியம். சௌந்தரபாண்டிய அலற அளவுக்கு அடி வைக்கிறாங்க, சும்மா புள்ளி கணத்துல அடி, செம்ம அடி, என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஷாக்ல பாத்துட்டு இருக்காரு முத்துப்பாண்டி. அடிச்சு அடியில பல்லெல்லாம் உருந்து விழுந்துரும் போல இருக்கு, அப்படி அடிச்சிட்டாங்க, ஓராதான் அடிச்சிட்டனோ அப்படின்னு நினைச்சிட்டு பாத்துட்டு இருக்கிறாங்க பாக்கியம். உள்ளங்கையில ஏதாச்சும் ஸ்டீல் பிளேட் ஏதாச்சும் ஒளிச்சு வச்சிருக்காளோ, இது கனவுல நெசந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே முத்துப்பாண்டி கேக்குறாரு, இப்ப என்னத்துக்குப்பா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு எஸ்பி சார் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா சார் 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 வாங்க வாங்கன்னு எழுந்திருச்சு போயிடுறாரு சௌந்தரபாண்டி. எஸ்பி சார் வந்தோடனே சொல்றாரு, வர்றது பாக்கியம், இது என் பாக்கியம், என் பொண்டாட்டி. சரி நீங்க அப்படியே எஸ்டி காபி குடிங்க, என் பொண்டாட்டி போடுறது நல்லா இருக்கும், அதை மட்டும் குடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்ப நீங்க முத்துப்பாண்டிக்கு கால் பண்ணான்னு ஹலோன்னு சொல்ல மாட்டீங்க, உங்க அம்மா போட்ட காபிய குடு குடுன்னு தான் கேப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. காபி ரெடியா தான் இருக்குது சார், உங்களுக்கு சீனி தூக்கலா போட்டு கம்மியா போட்டா அப்படின்னு பாக்கியம் கேக்குறாங்க. சீனி தூக்கலாவே போடுங்க, நல்ல செய்தியோட தானே வந்திருக்கேன் அப்படின்னு எஸ்பி சொல்றாரு. மைண்ட் சொல்றது பாக்கியத்துக்கு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு போனேன், என் மருமவன் தான் ஏதாச்சும் பண்ணி எஸ்பி சார் அமுச்சு விட்டுருப்பான்னு நினைக்கிறேன். சரி இவரை நம்ம நல்லா கவனிச்சுக்குவான், மத்ததுல என் மருமவன் கவனிச்சுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி போட போறாங்க பாக்கியம். இது கனவுல நீசந்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எஸ்பி சார் இந்த பாக்கு வித்தானே அவனை ஏதோ குடிச்சேன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, ஏன் முத்துப்பாண்டி உங்க அப்பா உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு, உன்னை விட அவரு பெரிய ஆளா இருப்பாரு போல இருக்குது. அதுக்கப்புறம் காஃபி கொண்டு வர்றாங்க பாக்கியம். பாக்கியத்திட்ட இருந்து காஃபியை வாங்கி குடிச்சிட்டு, யோ அது எங்கேயா அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள்கிட்ட கேக்குறாங்க. இதோ இங்க இருக்குன்னு விளக்கு காமிக்கிறாங்க. முத்துப்பாண்டி நீங்க தானே அந்த பாக்கு வித்த கேஸ்ல ஐஓவா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆமா சார் அப்படின்னு சொல்றாரு முத்துப்பாண்டி. நீ ஏன் கையில விலங்கு போட்டு இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி சௌந்தரபாண்டி காட்டுறாரு எஸ்பி. பார்த்து பயங்கர ஷாக் ஆயிடுறாரு முத்துப்பாண்டி. சார் அப்பா சார் அப்படிங்கிறாரு முத்துப்பாண்டி. இங்க வேற முத்துப்பாண்டி, இப்ப அரெஸ்ட் பண்றேன்னா பண்ணு, இல்லைன்னா சுட்டு தள்ளிட்டு இவன் தப்பிச்சு ஓட பார்த்தான்னு நான் சொல்லிடுவேன், என்ன அடிச்சான்னு சொல்லிடுவேன், அதனால சுட்டேன்னு சொல்லிடுவேன் அப்படிங்கிறாங்க. உங்க அப்பா வேணும்னா நீ அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு சர்வால் என்ன நடக்குதுங்க, நான் எம்புட்டு பெரிய ஆளு, ஒரு கௌரவமான குடும்பம், கோயில் தர்மகர்த்தா வேற, முன்னாள் பிரசிடென்ட் வேற, எப்பட்ட மனுஷனானு அப்படின்னு யோ வாய முடியா அப்படிங்கிறாரு எஸ்பி. என்னையா பேசிட்டு இருக்க, அப்பனும் மகனும் சேர்ந்து ஒரு அப்பாவையே அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல அடிச்சு அவனை போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணிருக்கீங்க, இது எல்லாத்துக்குமே பக்காவா ஆதாரம் இருக்கு. சௌந்தரபாண்டி சொல்றாரு, சரி அரெஸ்ட் பண்ணிக்கிங்க, இங்க வேணா என் கார்லயே நான் ஸ்டேஷனுக்கு வரேன், அதுக்கப்புறம் என்ன அரெஸ்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நானே அரெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு எஸ்பி. ஆனா முத்துப்பாண்டி சொல்றாரு, இல்ல சார் நானே அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண போறாரு. அப்படியே அவங்க அப்பாவை பாக்குறாரு, அப்பா மகனை பாக்குறாங்க. அதை பார்த்துட்டு எஸ்பி சொல்றாரு, ரெண்டு பேரும் பார்த்துட்டு போறோம், சீக்கிரம் விலங்கு போட்டு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சௌந்தரபாண்டி கையில முத்துப்பாண்டி விலங்கு போடுறாரு. அப்படியே சௌந்தரபாண்டி பாத்துட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.